இது அம்மாக்கு, இது அப்பா வந்து அம்மாவுக்கு வாங்கி கொடுத்தது இல்லையா?
ஏ என்னதுமா அது? பாக்ஸோட வர என்ன பாக்ஸ் அது?
இது என்னோடது.
உன்னோடதுன்னா இப்போ என்னது? ஏதோ பொக்கிஷமா மேக்கப் ஐட்டமா?
மேக்கப்பா?
ம்.
ஆமாம், மேக்கப் ஐட்டம் தான். உங்களுக்கு மேக்கப் ஐட்டத்தை விட்டால் வேறு ஒன்றுமே தெரியாது. சாப்பிட்றது தெரியாது, தூங்குறது தெரியாது, படிக்கிறதெல்லாம் தெரியாது. இது
படிக்கிறது அது நம்ம லிஸ்ட்லேயே இல்லை, அதை வந்து எடுத்துடலாம்.
லிஸ்ட்லேயே கிடையாது. இது வந்து என்னோட பொக்கிஷம். இது அப்பா எனக்கு இப்போ ரீசெண்டாக வாங்கி கொடுத்த பொக்கிஷ பாக்ஸ். இந்த பாக்ஸ்குள்ளே இருக்கிறது தான் எனக்கு முக்கியமானது.
அப்போ கண்டிப்பாக மேக்கப் ஐட்டமாக தான் இருக்கணும்.
இப்போ
சரி, அதில் பர்ஃப்யூம் இருக்கா? இருந்தால் என்கிட்ட கொடுத்துரு. வாட்ச்சு இதெல்லாம் என்கிட்ட கொடுத்துரு.
இதில் வந்து காக்கருக்கு எனக்கும் உள்ள ஐட்டம் தான் இருக்குது.
காக்க இருக்கா? ஏ கண்மை இருக்கா?
இப்போ நீ எதுக்கு வந்து உட்காந்துருக்குற? கூப்பிட்டா கூட வரமாட்டேன். இது தூங்குற நேரம் அவனுக்கு. இவனை போய் தூங்க சொல்லுங்க, ஒரு தூக்கம் வருது. தூங்கிட்டு இருக்கான்னு அடிச்சுட்டு வந்தேன் பாப்பா.
போய் தூங்குடா போடா. உனக்கெல்லாம் மேக்கப் ஐட்டம்லாம் கிடையாது போடா.
அவளுக்கு என்னன்னே தெரியாது. அவ ஒன்று சொல்றா, உனக்கு தெரியும். நீ வந்து இந்த மூக்கு இருக்கு பாரு, இந்த மூக்கை வச்சு கண்டுபிடிச்சிருப்ப நீனு. இது வந்து என்னோட பொக்கிஷ பாக்ஸ். கண்டுபிடிச்சிட்டாரு அண்ணன்.
இல்லை இல்லை, கண்டுபிடிக்கிற அவனே சொல்கிறான் பாரு.
கண்டுபிடிச்சிட்ட. கண்டுபிடிக்கிறேன்னா அப்போ கிளம்பு, இடத்த காலி பண்ணுங்க, ரெண்டு பேரும் போங்க. இது என்னோடது, இது எந்து அப்பா எனக்காக வாங்கி கொடுத்தது. இதுக்குள்ள என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது.
அது நம்மளுது தான்டா காக்குறி, நீ பார்க்காத, நம்ம பிடிங்கிரும்.
அப்பெல்லாம் பண்ணீங்கன்னா அப்புறம் இனிமேல் உங்களோட பேசவே மாட்டேன், சேரவே மாட்டேன்.
நல்லது நல்லது.
ஓடி போயிட்டு நீனும் ஓடி போயிடு ஒரு பக்கம். உனக்கு அப்பாட்ட போய் வேணா நீ தனியாக வாங்கிக்க, நீ தனியாக வாங்கிக்க. இது என்னது? ஸோ ஓகே, இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ண போகிறேன். இதுக்குள்ளே என்னென்ன இருக்கோ அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. எனக்கு பிடிச்ச மாதிரியே சில பேருக்கு பிடிச்சிருக்கும்.
புது ட்ரெஸ்ஸா?
இந்த பாக்ஸ்க்குள்ளே புது ட்ரெஸ்ஸா? ட்ரெஸ் வைக்கிற பாக்ஸ் மாதிரியா இருக்கு? இல்லை, நோ. இதுக்குள்ளே இருக்கிற ஐட்டம்லாம் உங்களுக்கு பிடிச்ச ஐட்டமாக இருந்துச்சுன்னா
அங்கே இரு, நீ பேசுறது தாங்க முடியாம அவனே கிளம்பிட்டான்.
அட ஓப்பன் பண்ணுமா, ரொம்ப ஓவரா பண்ணுறமா. இதில் இருக்கிற ஐட்டத்தெல்லாம் நான் காமிக்கிறேன், சரியா? அது என்னன்னு சொல்லி உங்களுக்கெல்லாம் காமிச்சதுக்கப்புறம் இது யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும், எது எதெல்லாம் பிடிக்கும், இந்த மாதிரி வேறு வேறு என்னென்ன ஸ்பெஷல்லாம் இருக்குது உங்களுக்கு பிடிச்சதுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்கிறீங்க, சரியா? ஸோ ஓப்பன் பண்ண போகிறேன். ஓகே, சடன் சடன் சடன், எனக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸே.
ஸ்நாக்ஸா? சரி சரி.
ஆக்சுவலி என்ன மாதிரியே நிறைய பேர் இருப்பாங்க. நிறைய பேர் சாப்பாடு மதியம் லஞ்சு சாப்பிட்டு முடிச்சோடனே உட்காந்துருக்கும் போது என்ன செய்யணும், ஏதாவது பொறிக்கணும் போல இருக்கும். அது நிறைய பேருக்கு இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது இல்லாமல் மதியம் சாப்பிட்டு முடிச்சோடனே சில பேருக்கு தூக்கம் வந்துடும், போய் தூங்கிடுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, தூங்க மாட்டாங்க.
அது நான் தான்.
சில பேர் தூங்க மாட்டோம். அந்த மாதிரி டைமில் என்ன செய்யணும், ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கும் ஸ்நாக்ஸ். அந்த மாதிரி டைமில் சாப்பிட்றதுக்குன்னு அப்பா எனக்காக வாங்கி கொடுத்துருவாங்க சில பொருட்கள், ஸ்நாக்ஸ். அந்த மாதிரிலாம் யார் யாருக்கெல்லாம் சாப்பிட பிடிக்கும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்கிறீங்க, சரியா? அந்த மாதிரி வாங்கி கொடுத்த ஐட்டம் தான் இது. என்ன தெரியுமா?
இதை நான் அப்போ நான் பிரித்து தின்னுட்டேன். காலை அப்பா வாங்கி வந்து கொடுத்தாரு, நேற்றே தின்னுட்டேன். ஒரு பீஸ் தின்னுட்டேன். ஆக்சுவலி இது என்ன அப்படின்னா, இது ஒரு குக்கீஸ் மாதிரி.
இது அப்பா வாங்கி கொடுத்தவா எனக்கு ஞாபகமே இல்லை. எப்போ வாங்கி கொடுத்தாங்கப்பா?
அவனுக்கு தெரியாது, இது எதுவுமே உனக்கு தெரியாது. உனக்கு நீ சாப்பிடவும் மாட்ட, அதனால தான் உனக்கு காமிக்கவே இல்லை.
அங்கே பாரு, கீழே பாரு.
நீ சாப்பிட்றது அந்த ஜாலி. ஐ ஜாலிமா, சூப்பர்மா, அங்கே வாங்க ஆடிட்டு இருக்காரு வேற அவரு. ஜாலிமா, எனக்கும்மா, எனக்கு ரொம்ப பிடிக்குமா. ஆனா
எனக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் வேண்டாம்ப்பா.
உனக்கு இதெல்லாம் பிடிக்காது, அதனால தான் அப்பா உனக்கு சொல்லலை. இது எப்போவுமே எனக்கு அப்பா வாங்கி கொடுத்துருவாங்க. ஏதாச்சும் இருக்கும், சிப்ஸு, முறுக்கு, கடலை மிட்டாயி, இதெல்லாம் என்ன செய்வேன், நான் வாங்கி வச்சுருப்பேன். மதியம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கும் போது இதெல்லாம் சாப்பிட்ணுன்னு எனக்கு தோணும். சாப்பிட்டு சாப்பிட்டு அப்படியே ஒரு மாதிரி இருக்கும், சாப்பிட்டா மாதிரியே இருக்காது. அதெல்லாம் இல்லைன்னா அதுக்காக வாங்கி வச்சுருப்பாங்க. ஸோ இந்த குக்கீஸ் இருக்கா, தெரியுதா என்னெல்லாம் இருக்குன்னு? இது வந்து இதாண்டா குக்கீஸ் வச்சுட்டேன்னா, இது வந்துட்டு இந்த நவதானிய மிக்சர்னு சொல்லுவாங்கள்ல, எல்லா பருப்புலையும் செஞ்சு.
அங்கே எனக்கு பசிக்குதான்.
உனக்கும் தான்டா. இது எல்லா பருப்பெல்லாம் என்ன செய்வாங்க, பொரிச்சிட்டு மசாலா போட்டு வச்சுருப்பாங்க. இது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கும். சீக்கிரம் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு காலி பண்ண. நிறைய எல்லாம் வாங்க மாட்டோம். 1 கிலோ 2 கிலோ திங்கிறாள்லாம் இல்லை. நான் சும்மா அப்படியே அந்த மதியத்தில் கொஞ்சம் நேரம் அப்படியே ஒரு வாய் அள்ளி போட்டால் முடிஞ்சு போச்சு. அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்ச இதெல்லாம் என்ன பிரிக்கல, நேற்று வாங்கிட்டு வந்தது. இது என்ன தெரியுதா உனக்கு? அதெல்லாம் தெரியவே தெரியாது, நீ பார்த்துருக்கவே மாட்டே. வாங்கி வச்சிருக்கேன் தெரியும் உனக்கு. நான் தான் அம்மா எப்போ வச்சிருக்கேன்.
ஏன் பொக்கிஷம் என்ன தெரியுமா? அது வந்து அந்த ரூம்குள்ளே இருக்கு.
என்னது?
அரிசி ஓட்ட.
ஆமா, இந்த பொண்ணு என்ன செய்யும், பொழுது போகலை அப்படின்னா சும்மா போற போற நம்ம அரிசி ட்ரம்முக்குள்ள இருக்கிற அரிசி எடுத்து கழுவெல்லாம் செய்யாது. அப்படியே சும்மா அள்ளி ஒரு ஒரு எடுத்து 4 அரிசி வாயில போட்டுக்கும். அது அதோட ஹேபிட். அது நான் சொல்லிட்டேன், இந்த மாதிரி அரிசி சாப்பிடாத, ட்ரம்லேருந்து எடுத்து அப்படியே அலசாம சாப்பிடாத, அரிசியாக திங்காதன்னு சொல்லிட்டு கேட்க மாட்டேங்குது. போகிறப்ப எப்பயாச்சும் அந்த ரூமுக்குள்ளே போணுச்சுன்னு வச்சுக்கோங்க, அரிசி ட்ரம்மை திறந்து அப்படி எடுத்து வாயில போட்டுட்டு போயிடும். அதுதான் அதுக்கு ஸ்நாக்ஸு. வேறு ஸ்நாக்ஸுங்கிறதே சாப்பிடாது. சோத்து மூட்டை, வெறும் சோறு திங்கும், காய் திங்கும், கறி திங்கும், அவ்வளோதான். வேறு ஒரு ஸ்நாக்ஸும் சாப்பிடாது. அது ஒரு பிள்ளை. இது வந்து எள்ளடை. என்ன தெரியுமா?
என்னடா?
எள்ளடை, எள்ளடை அப்படிம்பாங்க. எள்ளு உருண்டை, எள்ளு உருண்டை, எள்ளடை இல்லை, எள்ளு உருண்டை. எனக்கு ரொம்ப பிடிக்கும். கடலை மிட்டாய் இருக்குல்ல, அந்த மாதிரி இது எள்ளு மிட்டாய்.
ம்,
நல்லா ஜீனி பாகில் போட்டு உருட்டி.
அவனுக்கு எச்சி ஊறுது.
இதெல்லாம் நீ சாப்பிடக்கூடாது. இது அப்புறம் என்னோட ரொம்ப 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 ஃபேவரட். இது யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்க உடனே கமெண்ட்ல சொல்லுங்க. இலந்த அடை, இலந்த பழத்தில் செய்கிறது. நிறைய காரம் போட்டிருப்பாங்க. இது இனிப்பாக தான் இருக்கும். அதோட காரம்லாம் சேர்த்து போட்டு அரைச்சி அந்த சீடோடு சேர்த்து அப்படியே ஒரு தட்டி வச்சுருப்பாங்க.
இது ஒன்று.
அக்கரே நல்லா பார்த்துக்கோ. கொஞ்ச நாள் கழிச்சு நைட்டில் நான் டார்ச் அடிக்கிறேன், நீ போய் அந்த டார்ச் லைட்டில் எடுத்துட்டு வந்துரு.
ஒளிச்சு வச்சிருவேன் நான். அப்பெல்லாம் நீங்களாம் திங்க முடியாது, எடுத்து நான் ஒளிச்சு வச்சிருவேன். இல்லாட்டி அப்பாட்ட சொல்லிடுவேன், அவ்வளோதான். இது என்னன்னு தெரியுதா?
தெரில.
ஆரஞ்சு மிட்டாய். ஆரஞ்சு மிட்டாய் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கிரு கிரு கிரு.
இது எல்லாமே எனக்கு பிடிச்ச. உனக்கு பிடிக்குமாடி? சரி, அப்போ உனக்கு ஒன்று, எனக்கு ஒண்ணு. இது கூட நீ தின்னலாம். கொஞ்சம் நம்ம உடச்சி இது ஒன்று எடுத்து அம்மா கடிச்சிட்டு, உனக்காடி ஆரஞ்சு மிட்டாய் வேணுமாடி? இவ்வளவு எடுத்தல்ல, அதெல்லாம் கேட்கல. ஆரஞ்சு மிட்டாய், ஆரஞ்சு அப்படின்னு சொன்னா பிள்ளைக்கு பிடிக்கும். ஆரஞ்சு மிட்டாய் பிள்ளைக்கு பிடிக்கும். ஆரஞ்சு மிட்டாய் எடுத்து ஒன்று எடுத்து அம்மா பாதி கடிச்சிட்டு உனக்கு பாதி கொடுக்கணும். சரியா? அம்மா ரெண்டு பேரும் பாதி பாதி கடிச்சுக்கோ. கடிச்சுக்கோ மாட்டி. சரி சரி, உனக்கு தருவேன். வேற என்ன? இது ஆரஞ்சு மிட்டாய். இது யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்கெல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க ஆரஞ்சு மிட்டாய் பிடிக்குமான்னு. அப்புறம் என்னோட இன்னொரு ஃபேவரட், இதெல்லாமே என்னோட ஃபேவரட்ஸ் தான் இருந்தாலும் இந்த மில்கி பிஸ்கெட். இது யாருக்கெல்லாம் பிடிக்கும்?
உன் பேண்ட் ஈரமாயிடுச்சா?
ஏன் பேண்டா?
ஆஹா இல்லை, இந்நேரம் ஊத்துற எச்சில ஆறா ஓடுமே வீடு ஃபுல்லா.
ஏன் எச்சு ஊத்துறியா? இல்லை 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 இல்லை, எச்சு இல்லை அப்பெல்லாம் அவனுக்கு தெரியும். இப்போ அம்மா பிரிக்க மாட்டா அம்மான்னு தெரியும் அவனுக்கு.
நதி நதி ஓடும்.
அதனால அப்படி ஊற்ற மாட்டான். பிரித்து வச்சிருந்தா தான் ஊற்றும். இது எதுவுமே பிரிக்கல, அந்த குக்கீஸ் மட்டும் தான் பிரிச்சிருக்கு.
கிரு கிரு.
இந்த பிஸ்கெட் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து ரொம்ப குழந்தையிலேருந்து சாப்பிட்டு இருக்க பிஸ்கெட் தான். ஆனால் நிறுத்த முடியல. எவ்வளோ பிஸ்கெட்ஸ்லாம் வந்தாலும் சரி எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
பசிக்குது காக்கிருக்கு.
அப்புறம் இது ஒன்று. இது என்னவென்றால், இது சின்ன பிள்ளைத்தனமான ஒரு இதுதான்.
ஏய் இது எனக்கு, அது எனக்கு.
இது உனக்கு தான். இது மட்டும்தான் உனக்கு.
காக்குற பார்க்காத, அது எனக்கு.
இது ஒன்று பாப்பா சாப்பிடுவா. உனக்கு தாண்டி, உனக்கு தாண்டி. இது பாப்பா சாப்பிடுவா, நானும் சாப்பிடுவேன். அப்படி ஓப்பன் பண்ணிட்டு அது உள்ள இருக்கிற க்ரீமை
நக்கி நக்கி.
சுரண்டிட்டு இதை வச்சு கடிச்சு சாப்பிட்ருவான். நான் ஃபுல்லாக க்ரீமெல்லாம் சாப்பிட்டுட்டு தான் அதுக்கப்புறம் பிஸ்கெட் சாப்பிடுவேன். பிஸ்கெட்டோட க்ரீமை வச்சு நான் சாப்பிடவே மாட்டேன். ஃபஸ்ட்டு க்ரீமை ஃபுல்லாக வச்சு ஃபுல்லாக சாப்பிட்ருவோம். கரைஞ்சி நாக்கு எரியும் அப்படி சாப்பிடும்போது. அந்த எரிஞ்சதுக்கப்புறம் இந்த பிஸ்கெட்டை கடிச்சு திங்கிறது. ஓகே, அவ்வளோதான். அப்புறம் ஃபைனலாக இப்போ உள்ள கடைசியாக இப்போ புதுசாக வந்தது, ஜாயிண்ட் ஆனது, இது எனக்கு பிடிச்சது இல்லை. நான் சின்ன பிள்ளையில பிடிச்சது இந்த ஐட்டம்லாம். இதில் இன்னும் நிறைய இருக்குது. இது நேற்று மட்டும் வந்தது. இது திங்கலான்னு எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்குள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சுட்டேன். டைரி மில்க்கு இந்த இது இருக்குல்ல, ஹார்மோனிக்ஸ் இருக்குல்ல,
அங்கே பாரு, ஒருத்தனும் கை காலே எடுக்கிற பாரு.
தப்பிச்சு ஓடிடுவேன், எழுந்துச்சு ஓடிடுவேன் நான். என்னை பிடிச்சி வச்சிருக்காரு இவரு. பிடிச்சி வச்சுட்டு நீ என்னை கொடுத்தாதான் நான் உன்னை விடுவேன் அப்படின்னு வச்சிருக்காரு.
அப்படியாடா கேட்குறே? அப்படியா? சரி சரி.
சரி, நான் கொடுக்காம போயிட்டா என்ன செய்வேன்? அம்மா கொடுக்காம எழுந்துச்சு போயிட்டா என்ன செய்வேன்? கோச்சுக்குவியா? கோச்சுக்குவியா? கோச்சு கோச்சு, நல்லா கோச்சுக்கு. நீ உனக்கு கொடுத்தா குடிப்பியா? உனக்கு ஏதாவது பொருள் கொடுத்தா கொடுக்குறியா? தின்னுறீல, போட்டு முழுங்கிடுறீல.
எனக்கு அப்புறம் என்கிட்ட மட்டும் கேட்குறேன், எனக்கு ஏதாவது வாங்கி கொடுத்தா கேட்குறேன். இது அப்பா எனக்கு தானே வாங்கி கொடுத்தாங்க, உனக்கு வாங்கி கொடுக்கலையே. நான் மட்டும் ஏன் உன் கூட ஷேர் பண்ணணும்? நான் ஏன் ஷேர் பண்ணணும்? நோ. சரி, ஷேர் பண்ணணுமா? சரி, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா? சரி உட்காரு. அம்மா பேச்ச கேட்டீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸு உட்காரணும். ஆ சரி, நம்ம ஃப்ரெண்ட்ஸ். சரி, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான். என் பேச்ச கேட்பியா? அம்மா பேச்ச கேட்குறியா? அது எதுக்கு ஸ்நாக்ஸ் இருக்கும்போது மட்டும் அம்மா பேச்ச கேட்குறேங்கிற? இது தீந்தோன்னே ஓடிடுவேன். நீ யார்ரி, நீ வேற ஊர்ரி அப்படின்றவ. அப்படி தானே சொல்லுவ? சாப்பிட்ற வரைக்கும் தானே நீ அம்மா மதிப்ப. இல்லையாடி ஃபுல்லா.
ஐயோ.
இப்ப பார். சரி உட்கார், முடி உட்கார். நம்ம ரெண்டு பேரும் பங்கு போட்டு தின்னலாமா? என்னமோ சொல்லுவாங்களே, பங்கு போட்டு தோசை தானே, தோசையம்மா தோசை தானே, ஸ்நாக்ஸ் அம்மா ஸ்நாக்ஸு, அப்பா வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸு.
ம்.
ஸ்நாக்ஸை வைடி, வெட்டியா பேசாதீங்களாம். பாதி ஸ்நாக்ஸ் உனக்கு, பாதி ஸ்நாக்ஸ் எனக்கு, அவ்வளோதான். அதுக்கு மேலே தெரில. பங்கு போட்டு தின்னலாம். ரைட்டா? சரி ஓகே. இது இப்போ எல்லாத்தையும் நான் அம்மா திங்க மாட்டேன், நான் கடை வைக்க போகிறேன். இது எல்லாத்தையும் சாப்பிட மாட்டேன். அம்மாவுக்கு எது பிடிச்சிருக்கோ அதான். கண்டிப்பாக உனக்கு. சரி, நீ ஏமாந்து போயிடுவ, அதனால் உனக்கு ஒன்றே ஒன்று தரேன். எதுடா கொடுக்கலாம் உனக்கு?
எதையாவது கொடு.
ம் சரி, உனக்கு ஒரு குக்கீஸ் மட்டும்தான். உனக்கு ஒரு குக்கீஸ் மட்டும் தரேன். திருப்பி வேறு எதுவும் வரக்கூடாது. கமர்கட்டு திங்க முடியாது, எள்ளுருண்டை திங்க முடியாது. நீனு கமர்கட்டு இருக்கு. ஆமாம், கமர்கட்டு எங்கேயோ எடுத்து வச்சேன். காலையில் சாப்பிட்டுட்டு அப்படியே வச்சு மறந்துட்டேன். அப்படிதான் அங்கங்கே வச்சுருவேன். திட்டுவாருன்னா அப்பா இந்த பாக்ஸில் போட்டு வச்சார். ஒழுங்காக எடுத்து வச்சு தின்னுட்டு எறும்பு ஏறும், ஒழுங்காக உள்ள வையினார். அம்மா குக்கீஸ் உனக்கு கொண்டு வந்தார். திருப்பி வந்து வரக்கூடாது, சரியா? ம் ஓடிப்போ. திருப்பி வந்து கேட்கக்கூடாது. ஏன் உட்காந்தா தின்னுட்டே இருப்பாண்டி. ஓகே, இதில் இருக்க ஐட்டம்ஸ்லாம் யார் யாருக்கு பிடிக்கும்? இது இல்லாமல் 90s கிட்ஸ்லாம் நிறைய ஸ்நாக்ஸ்லாம் பிடிக்கும், மிட்டாய் ஐட்டம்லாம். அதெல்லாம் என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம் வாங்கும்போது இந்த பாக்ஸில் வேறு புது புது ஐட்டமாக வாங்கி வச்சு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, நாங்கள் சாப்பிட போகிறோம், ஸ்நாக்ஸ் சாப்பிட போகிறோம். பாய்.